ஓம் சாய்ராம். Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல சோட்டு பையா அப்படிங்கிறவரும் ஷிண்டேவும் எப்படி அந்த கங்காப்பூர் அப்படின்ற இடத்திற்கு போய் தத்தாத்ரேயரை, அதாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம ஒரு மனசு ஒரு பிரார்த்தனை வச்சுப்போம், இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசார வேண்டிப்போம். அந்த மாதிரி எப்படி ஷிண்டே அப்படின்ற பக்தர், அதாவது அவருடைய முழு பெயர் நாராயண் கோவிந்த் ஷிண்டே அப்படின்னு, அந்த ஷிண்டே என்ன பண்றார், போய் Dattatreyar கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். கண்டிப்பாக எனக்கு ஒரு வருடத்துக்குள்ள ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும். ஏன்னா அதுவும் அவருடைய நண்பர் சோட்டு பையா சொல்றார், ஷிண்டே நீங்க இந்த மாதிரி ஒரு வேண்டுகோள் வைங்க, கண்டிப்பாக Dattatreyar அந்த மழலை வரத்தை கொடுப்பார். நான் போன எபிசோட்ல சொன்ன மாதிரி அந்த லிங்க்ல நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Dattatreyar வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கினாங்கன்னா கண்டிப்பாக அந்த லிங்க் நீங்க அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க கிட்ட அந்த எபிசோட பார்க்க சொல்லுங்க, அந்த முக்கியத்துவத்தை சொல்லுங்க. இந்த எபிசோட் முக்கியமா இந்த ஷிண்டேக்கு நடக்கிற விஷயத்தை நீங்க மொத்தமா அவங்களுக்கு அமிச்சிங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் உண்மை அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லாம தத்தாத்ரேயருக்கும் பாபாக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ போன எபிசோட்ல உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஷிண்டே அப்படின்றவர் கங்காப்பூர்ல Dattatreyar கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சார். என்ன அப்படின்னா, ஒரு வருடத்துக்குள்ள ஆண் குழந்தை பிறக்கணும். அவங்க மறுபடியும் அந்த பிரார்த்தனை வச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. நாட்கள் கடந்து போக போக அவருக்கு தெரிய வருது அவருடைய மனைவி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு. அந்த கங்காப்பூர்ல Dattatreyar கிட்ட வேண்டின மாதிரி ஷிண்டேக்கு ஒரு வருடத்துக்குள்ள ஆண் குழந்தை பிறக்கிறது. அவ்வளவு சந்தோஷம். அப்போ ஷிண்டே சோட்டு பையா கிட்ட சொல்றார், பையா நீங்க சொன்ன மாதிரி Dattatreyar எனக்கு ஆண் குழந்தையை கொடுத்துட்டார், அவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு. அதற்காக தான் அந்த எபிசோட்லயும் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அந்த லிங்க்ல நான் போன எபிசோட்ல பார்க்க சொன்னேன். அதுல மழலை வரம் முக்கியமாக ஆண் குழந்தை மட்டுமே இல்லை, எந்த குழந்தையாக இருந்தாலும், ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, நீங்க நினைக்கிற குழந்தையை கண்டிப்பாக Dattatreyar கொடுப்பார். அப்போ ஷிண்டேக்கு, அதாவது நாராயண் கோவிந்த் ஷிண்டேக்கு அவ்வளவு சந்தோஷம். சோட்டு பையா கிட்ட சொன்ன உடனே சோட்டு பையா சொல்றார், ஷிண்டே கண்டிப்பாக Dattatreyar பண்ணுவார்னு எனக்கு தெரியும், உடனடியாக எந்த விதமான தாமதமும் இல்லாம போய் கங்காப்பூருக்கு சென்று இந்த குழந்தைய தத்தாத்திரேயருடைய பாதுகையில நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோடனே ஷிண்டே சொன்னார், இல்ல குழந்தை ரொம்ப கை குழந்தையா இருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளாக தள்ளி போய் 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 இந்த சோட்டு பையா ஒரு நாள் ஷிண்டே கிட்ட கூப்பிடுறார். சொல்றார், ஷிண்டே நாட்கள் கடந்து போய் இப்ப வருடங்கள் கடந்து போயாச்சு, இன்னும் நீங்க போய் Dattatreyar கிட்ட நீங்க அந்த பிரார்த்தனைன்னு ஒண்ணு வச்சுட்டோம்னா அது கண்டிப்பாக முடிக்கணும். நிறைய பேர் அந்த தவறு பண்ணிடுறோம். என்ன தவறு அப்படின்னா, ஒரு இடத்துல வேண்டிக்கிறோம், பாபா எனக்கு இதை நீங்க நடத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க 108 பிரதட்சணம் பண்றோம், இது பாபாக்காக இல்லை நம்மளுக்காக பண்றோம், அது ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்டாக நம்ம வைக்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த நாம சப்தாகம் நிறைய பேர் பண்ணுவீங்க, ஒரு வாரத்துக்குள்ள சச்சரித்ரா நான் படிச்சு முடிக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நிச்சயமாக நடக்கணும், நான் ஒரு அமௌண்ட் வரணும், ஒரு பணம் ஒரு இடத்துல இருந்து வரணும் அப்படின்னா அதுல உங்களுக்கு 10% தட்சிணையாக போடுறேன். இது பணம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுறதுக்கு நம்ம மறந்துடுறோம். அது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உடனடியாக அந்த பிரார்த்தனையை நீங்க நிறைவேற்றணும். ஏன் அப்படின்னா இந்த பிரார்த்தனையே நிறைவேற்றுறது அப்படின்றது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்ப அது விட்டுட்டோம் அப்படின்னா அதுவும் தவறு தானே. அந்த தவறு, அந்த பாவ செயலை நம்ம யாரும் பண்ணக்கூடாது. அப்போ சோட்டு பையா ஷிண்டே கிட்ட சொல்றார், ஷிண்டே அது மகா பாவம், அது கடவுளை ஏமாத்துற மாதிரி, அதனால கண்டிப்பாக நீங்க அதை பண்ணாதீங்க, உடனடியாக கிளம்பலாம் அப்படின்னு 1903ல போனாங்க. 1903ல கங்காப்பூர் போய் வருடங்கள் கடந்து போக போக 1905, 1906, 1907 ஒரு ஒரு வருடம் கடந்து போயாச்சு. கிட்டத்தட்ட 5-6 வருடம் கடந்து போயாச்சு. திடீர்னு இவருக்கு ஞாபகம் வருது சோட்டு பையாக்கு. மறுபடியும் ஷிண்டே கூப்பிடுறார், ஹே ஷிண்டே, இவ்வளவு வருடம் ஆயும் நீங்க Dattatreyar கிட்ட போகவே இல்லை, கண்டிப்பாக நீங்க உடனடியாக அந்த பயணம் நம்ம பண்ணணும். இல்லை இல்ல சோட்டு பையா, எனக்கு முக்கியமான சில வேலைகள் இருக்கு, இந்த இப்ப நான் வரவே முடியாது அப்படின்னு உடனே சோட்டு பையா சொல்றார், இங்க பாருங்க ஷிண்டே, கடவுள் உங்க பிரார்த்தனைக்கு பதில் கொடுத்துட்டார், அதற்காக ஒரு அட்வான்டேஜ் மாதிரி நீங்க எடுத்து பண்ணீங்கன்னா அதற்கான ஒரு கான்சிக்வன்ஸ், அதாவது அதற்கான ஒரு தண்டனை நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி வரும், தயவு பண்ணி உடனடியாக கங்காப்பூருக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். உடனே இவர் சொல்றார், அதாவது ஷிண்டே வந்து சோட்டு பையா கிட்ட சொல்றார், பையா அதெல்லாம் பாத்துக்கலாம், கடவுளுக்கும் நம்மளுடைய சூழ்நிலை தெரியும்ல அப்படின்னு. அதாவது ஒரு காரியம் பண்றோம், அதுக்கெல்லாம் நேரம் இருக்கும், ஆனா ஷிரடிக்கு போய் பாபாவை பார்க்கணும்னா நேரம் இருக்காது, கங்காப்பூருக்கு போய் தத்தாத்திரேயரை பார்க்கணும்னா நேரம் இருக்காது, காஷிக்கு போய் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும்னா நேரம் இருக்காது. அப்படின்னா கடவுளுக்கு நேரம் ஒதுக்கிதான் ஆகணும். அப்ப நம்மளுக்கு மிச்சதெல்லாம் தானாக வரும். மறுபடி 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 சோட்டு பையா சொல்றார். ஆனாலும் ஷிண்டே கேட்கவே கிடையாது. நாட்கள் கடந்து போய் 1910 அப்போ அந்த வருடம் 1910ஆம் வருடத்திலையும் சோட்டு பையா ஷிண்டே கிட்ட சொல்றார், எத்தனை வருடம் ஆயாச்சு ஷிண்டே, 7 வருடம் கிட்டத்தட்ட, இப்பயும் நீங்க இப்படி பண்றீங்களே, இதற்கான தண்டனை உங்களுக்கு தத்தா கொடுத்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாத, தாங்க முடியாத தண்டனையாக இருக்கும்னு சொல்றார். அதையெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, எனக்கு உண்மையாகவே இப்போ நேரம் இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி 1911 அடுத்த வருடம் மாறுது. அப்போ ஷிண்டேயோட விஷயம் எல்லாம் சோட்டு பையாக்கு கேட்கறது. ஷிண்டே ரொம்ப சௌக்கியமா இருக்கார், நல்லபடியாக இருக்கார் எல்லாம் பார்த்த உடனே சோட்டு பையா ஷிண்டே கிட்ட சொல்றார், ஷிண்டே நீங்க ரொம்ப நல்லா சௌக்கியமா இருக்கீங்க, சந்தோஷம். இப்போ நான் என்னோட தெய்வம் அதாவது பாபாவை பாக்குறதுக்காக நான் ஷிரடிக்கு போறேன், நீங்க வரீங்களா ஷிண்டே அப்படின்னு சோட்டு பையா ஷிண்டே கிட்ட கேட்கிறார். அப்ப ஷிண்டே சொல்றார், இல்ல இல்ல சோட்டு பையா நான் வரல, ஏன்னா எனக்கு நேரம் இல்ல, அதனால நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். அப்போ சோட்டு பையாவும் சரி ஷிண்டே வரலன்றனால சோட்டு பையா அவரோட குடும்பத்தினர் எல்லாரோடையும் சேர்ந்து ஷிரடிக்கு பயணிக்கிறார். அந்த நாள் பயணம் தொடங்குறது. அந்த நாள் அன்னைக்கு காலையில வந்து ஷிண்டே என்னமோ ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தார். அவருக்கு எந்த காரியமும் பண்ண முடியல. நேரா வந்து ஷிண்டே நேரா வந்து சோட்டு பையா கிட்ட சொல்றார், சோட்டு பையா இன்னைக்கு தானே நீங்க ஷிரடிக்கு கிளம்புறீங்க அப்படின்னு உடனே பையா சொல்றார், ஆமா ஷிண்டே நான் இன்னைக்கு தான் என்னோட பாபாவை பாக்குறதுக்கு கிளம்புறேன். சொன்ன உடனே ஷிண்டே சொன்னாராம், எனக்கு என்னமோ தெரியல, உடனடியாக நானும் உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறேன் அப்படின்னு ஷிண்டே சோட்டு பையா கிட்ட சொல்லியிருக்கார். இந்த நாட்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் புக் பண்ணணும்னா நம்ம டிக்கெட் அவைலபிலிட்டி பார்க்கணும், இதெல்லாம் இருக்கு. அந்த காலத்துல அந்த மாதிரி கிடையாது. உடனே அவர் யோசிக்கிறார், ஷிண்டே யோசிக்கிறார், கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதம் இருந்தால் ஷிண்டே கண்டிப்பா ஷிரடிக்கு வரலாம். அப்போ ஷிண்டே சொல்றார் சோட்டு பையா கிட்ட, உங்க கூட நானும் ஷிரடிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சோட்டு பையாவும் தாராளமாக நீங்க வரலாம் ஷிண்டே அப்படின்னு சோட்டு பையா அவருடைய குடும்பத்தினர் ஷிண்டேவும் சேர்ந்து எல்லாரும் ஷிரடிக்கு கிளம்புறாங்க. ஷிரடி பயணம் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் ஷிரடிக்கு போயாச்சு. போய் ஷிரடியில பார்த்தா பாபா அவ்வளவு சந்தோஷமா கோலாகலமா துவாரகமாயில உட்கார்ந்து பக்தர்கள் கிட்ட எல்லாம் பேசின்னு இருக்கார். ஆர்த்தி பாடல் பாடி பக்தர்கள் எல்லாம் மெய்மறந்து போய் பாபா முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க. சோட்டு பையா அவருடைய குடும்பத்தினர் ஷிண்டே எல்லாரும் போய் பாபா முன்னாடி உட்கார்ந்து பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி எழுந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே பாபா எல்லா பக்தர்களையும் பார்த்து பேசின்னு இருக்கார். திடீர்னு திரும்பி யாரு முதல்ல பாபா பாக்குறதுக்கு ஆசைப்பட்டு வந்தா? சோட்டு பையா. ஆனா பாபா என்ன பண்ணார், திடீர்னு திரும்பி சோட்டு பையா கிட்ட பேசல. பாபா நேரா திரும்பி ஷிண்டேயோட கண்ணுக்கு கண், அந்த கண்ணு வந்து அப்படியே பாபாவோட கண்ணு பிரகாசமா இருந்துதான். அந்த கண்கள் 1000 விஷயங்கள் பேசித்து அப்படின்னு சொல்றா. அப்போ நேரா ஷிண்டேயோட கண்ணை பார்த்து பாபா ஒரு கேள்வி கேட்டாராம். ஷிண்டே ஆடி போய் ஆனந்த கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டாராம் பாபா கிட்ட. அதற்கு பாபா ரொம்ப வினோதமான பதில் கொடுத்தார். வினோதமான பதில்னு சொல்றதோட பக்தர்கள் எல்லாரையும் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்தாராம் பாபா. முதல்ல பாபா ஷிண்டே கிட்ட என்ன கேட்டார், அதற்கு ஷிண்டே என்ன பதில் கொடுத்தார், அப்போ பாபா பிரமிக்க வைக்கிற மாதிரி பாபா என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.